வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நாணு துறவுரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 9வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நாணு துறவுரைத்தல். குறள்- 1139. அறிகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. அறிகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அமைதியாய் இருந்ததால் எல்லோரும் அறியவில்லை என்று கருதி என்னுடைய காமம் தெருவில் பரவி மயங்கி சுழல்கின்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். எனக்குள் அன்புருவாய் விளங்கும் இறைவனை நானும் அறியவில்லை, மற்றவரும் அறியவில்லை என்பதால் எனக்குள் உள்ள அன்பு மயங்கி பிறப்பாகிய சுழற்சியில் சிக்கி துன்புறுகிறது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். எனக்குள் அன்புருவாய் விளங்கும் இறைவனை நானும் அறியவில்லை, மற்றவரும் அறியவில்லை என்பதால் எனக்குள் உள்ள அன்பு மயங்கி பிறப்பாகிய சுழற்சியில் சிக்கி துன்புறுகிறது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.